சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது vathal போட தெரியாதவங்க கூட இந்த vathal ஈஸியாக பண்ணலாங்க. எங்கள் அத்தை இந்த vathal அடிக்கடி பண்ணுவாங்க. அவங்களால புளி, அதாவது நல்ல மாவை கிளற முடியாது, கைவலிக்கும் அப்படின்னு வயதானவங்க இந்த மாதிரி vathal அடிக்கடி போடுவாங்க. அவங்க கிரைண்டர்லேயே போட்டு இதையும் அரைச்சிடுவாங்க. நான் இதுக்கு வந்து ஒரு கப்பு தாங்க எடுத்திருக்கேன். பிகினர்ஸ் ஃபஸ்ட்டு ஒரு கப் எடுத்துக்கோங்க. ஒரு கப் எடுத்து இந்த மாதிரி வேக வச்சுக்கணும் இந்த அரிசியை. நான் ரேஷன் பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். அதை நல்லா ஊற வச்சுட்டு வ பண்ணிங்கன்னா ஈஸியாக நம்ம வந்து வெந்துடும். இந்த பக்கம் குக்கர் எடுத்துக்கோங்க. ரொம்ப ஈஸிங்க, நல்லாவும் இருக்கும். இட்லி அரிசி இருந்தால் இட்லி அரிசியில் கூட போட்டுக்கலாம். இப்போது இதை நான் ஒரு கப் எடுத்திருக்கேன். ஒரு கப் அரிசி சேர்த்துருக்கேன். நார்மலாக நம்ம சாதம் வடிக்கிற மாதிரி தான் இதுக்கும் நம்ம வடிக்கணும். ஒரு கப் எடுத்திருக்கேங்களா. நல்லா இதில் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. இந்த வத்தலுக்கு தேவையான உப்பு, அதோட நம்ம தேவையான தண்ணி விட்டு நம்ம வேக வச்சிட போகிறோம். ரொம்ப ஈஸி இது. நல்லா கொழைய வேக வச்சா போதும். நான் ரெண்டரை கப்பு தண்ணி விட்டுறேன். இப்போது இதை நம்ம வேக வச்சு எடுத்துடலாம். நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. பச்சை மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இதை நம்ம வந்து பிளண்டரில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துடலாம். இந்த பிளண்டர் வந்து ஒரு முப்பது வருஷமாக நான் வச்சுருக்கேங்க. நல்லாவே இருக்கும். பர உங்களுக்கு வெங்காயம் தக்காளி தொக்கு பண்ணுறதுனா இந்த பிளண்டர் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பச்சை மிளகாவை நம்ம துருவி எடுத்தாச்சு. ஒரு கப் ஏற்ற மாதிரி சீரகம். பிகினர்ஸ் முதல்ல ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு கப்பில் செஞ்சு பாருங்கள். இதுக்கு நான் ரெண்டு குழல் எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி ஜல்லடை, ஸ்டார் ஜல்லடைன்னு வாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஸ்டார் ஜல்லடை எடுத்திருக்கேன். அதே மாதிரி இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்டார். அது வந்து பண்ணும்போது நல்லா vathal கொஞ்சம் பெருசாக வரும். காய காய அது சுருங்கும். அதுக்காக தான் இந்த ஜல்லடை. இப்போது சாதம் வேகட்டும், நம்ம மற்றதை பார்த்துக்கலாம். வேகிறதுக்கு நேரம் ஆகும், பார்ப்போம். குக்கரை திறந்து பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், சாதம் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போது நம்ம அரைச்சி வச்ச விழுதை சேர்த்துக்கலாம். அதிக காரம் சாப்பிடுவீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. பச்சை மிளகா, சீரகம்.
இப்போ பாருங்கள், கலந்து வச்சாச்சு. இப்போ இதை நம்ம வந்து ஆற வச்சு மிக்சியில் அரைச்சிக்கணும். நல்லா ஆறட்டும், வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு ஆற விட்டுட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு அப்படியே நம்ம பிழிய வேண்டியதாக, இல்லை கில்லு வடமாக வைக்கிறீங்கன்னா அப்படியும் நீங்கள் வைக்கலாம். இப்போது இது ஆறட்டும், பார்க்கலாம். மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கிறதுனா அரைக்கலாம், இல்லை இப்படியே மசிச்சு கொடுத்து அரைச்சிக்கிறதுனாலும் அப்படியே மசிச்சுக்கலாம். இது நல்லா குழஞ்சிடுத்து. நான் மசிச்சு கொடுக்க பார்க்குறேன். அப்படி மசியலை, சரியாக இல்லைன்னா நான் மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிக்கிட்டேன். ஒரு ஓட்டு ஓட்டினா கூட போதுங்க. இது அப்படியே நீங்கள் கிள்ளு வடம் மாதிரி கூட பண்ணலாம். இது நல்லா ஆறட்டும். வேக வச்சு எடுத்தாச்சு. பச்சை மிளகாய் எல்லாமே இதில் கலந்து விட்டாச்சு. சீரகம் எல்லாமே கலந்து விட்டாச்சு. இப்படியே மசிஞ்சிருச்சுன்னா இப்படியே நீங்கள் பிழிஞ்சிடலாம். அப்படி இல்லைன்னா மிக்சியில் ஒரு ஜ ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாம். நான் மிக்சியில் ஓட்டலைங்க, இதுலேயே கரண்டிலேயே நல்லா மசிச்சு கொடுத்துட்டேன். பாருங்கள், இப்போ நம்ம வந்து இதில் அடைச்சி நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். நல்லா சூடாகவே இருக்குது. நல்லா எடுத்து போட்டுக்கோங்க. சூடாக இருந்தால் கொஞ்சம் நேரம் ஆற வச்சுருங்க. நைட்டு கூட இதை நீங்கள் பண்ணிவிட்டு காலையில் வெயில் வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் பிழிஞ்சு எடுத்துடலாம். நான் ரெண்டு இதில் போடுறேன், ஈஸியாக நமக்கு வேலை முடியும். ஒரு பிளாஸ்டிக் ஷீட்டோ இல்லை வெள்ளை துணியோ விரித்து அதில் நம்ம போட்டுக்கலாம். உங்களுக்கு விரும்புகிற மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. நீட்டாவோ இல்லாட்டினா இதுவாகவோ இப்போ பாருங்கள், இங்கே நீள நீளமாக பிழிஞ்சு விட்டாச்சு. நீங்கள் முறுக்கு மாதிரியும் அப்படியே சுற்றி எடுத்துக்கலாம். இல்லை முறுக்கு மாதிரி நீங்கள் பிழியணுங்களா கூட அப்படியே முறுக்கு மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா காஞ்சோன்னே நல்லா மெல்லிசாக ஆகிடுங்க. நீட்டாகவும் போட்டுக்கலாம். உங்களுக்கு எல்லாமே பிழிஞ்சு எடுத்துகிட்டு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், ஈஸியான kanji vathal ரெடி ஆகிடுது. இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா வெயிலில் காய வச்சு, நான் இப்போதைக்கு டைனிங் டேபிளில் போட்டிருக்கேங்க. உச்சி வெயில் மணி பன்னெண்டு.
இது கொண்டு போய் ரெண்டு பேராக இருந்தால் இப்படி இந்த பக்கம் ஒருத்தர் இந்த பக்கம் ஒருத்தர் பிடிச்சி கொண்டு போய் வெயிலில் காய வச்சுக்கலாம். எங்கள் மாடியில் வந்து ஒரே புறா தொல்லை. அதனால் முதல் நாள் இப்படி வச்சுட்டு நான் மேலே துணி போட்டேன்னு வச்சுக்கோங்க, அது துணியில் ஒட்டிக்கும். அதனால் என்ன பண்ணுறேன், இது இன்றைக்கி முழுக்க நைட்டு ஓவர் நைட் இங்கேயே விட்டுட்டு மறுநாள் எடுத்து கொஞ்சம் ஓரளவு காஞ்சிருக்கும். மறுநாள் எடுத்து நம்ம வெயிலில் போட்டு மேலே மூடி போட்டு துணியை மூடி கிளிப் போட்டுக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது நல்லா காஞ்சி நான் உங்களுக்கு பொரித்து காமிக்கிறேன். நன்றி, வணக்கம். கொஞ்சம் இருந்ததில் கிள்ளு துணூண்டு இருக்கும் இல்லைங்களா, அதை அப்படியே கிள்ளு vathal மாதிரி எடுத்து போட்டிருக்கேன். காஞ்சோன்னா இது இன்னும் நல்லா மெல்லிசு கொடுக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. இது ரொம்ப ஈஸியான முறை, பிகினர்ஸ் கூட பண்ணிடலாம். நன்றி, வணக்கம். உடைச்சி போட்டோம் இல்லைங்களா, குக்கரில் வேக வச்சு அந்த vathal காஞ்சிடுச்சு. கொஞ்சம் தடிமனாக இருக்கிறது தான் கொஞ்சம் காயலை. இப்போ காஞ்ச vathal வரைக்கும் நான் பொரித்து காமிக்கிறேன். எண்ணெய் அங்கே காய வச்சுருக்கேன். இது ரொம்ப ஈஸி மெத்தடுங்க. சாதம் வடித்து நம்ம வத்தலாம் ஆட்டி போடுறது. இப்போது எண்ணெய் காயட்டும் பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா காஞ்செடுத்து நம்ம kanji வத்தலை சேர்த்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ நல்லா பொரிஞ்சு வருதுன்னு. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கூழாக அரைச்சி காத்துறத விட இதில் நல்லாயிருக்கும். ஈஸியாக இதில் வேலை முடிக்கலாம். சூப்பரான மொறு மொறு kanji vathal உங்களுக்கு ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா முறு முறுன்னு இருக்கும். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய vathal. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.